Rajendra Chozhan அப்படின்னு சொன்னதும் நம்ம எல்லாருக்கும் மனசில் பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது அவர் கட்டிய Gangaikonda Cholapuram peruvudaiyar கோயில். ஆமாம், அது மட்டும்தான் அவருடைய சிறப்பா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் தேடும்போது தான் பல சுவாரஸ்யமான தகவல்கள் கிடைச்சிது. அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். அதுக்கான வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ மக்களே, welcome back. இப்போ நம்ம பார்க்குறது தான் Gangaikonda Cholapuram கோயிலினுடைய என்ட்ரன்ஸ். எங்கே பிரகாரம் இல்லை, மதிர்ச்சுவர்கள் இல்லைன்னு பார்க்குறீங்களா? அதெல்லாம் 19ஆம் நூற்றாண்டில் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் காவிரியோட ஆற்றில் குறுக்க அணை கட்டும்போது இங்கே இருக்க மதிர்ச்சுவர்களுடைய கற்களையும் சுற்றியுள்ள சோழர்கால பாழடைந்த கோயில்களுடைய கற்களையும் பயன்படுத்தியதாக நமக்கு குறிப்புகள் சொல்லுது. அப்படின்னா இந்த மன்னன் இவ்வளவு பிரம்மாண்டமான கோயிலை கட்டுவதற்கு கற்களை கொண்டு வர எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்கிறத நினச்சி பார்க்கவே பிரமிப்பாக இருக்குது. இது இந்த கோயிலினுடைய பேர்ட்ஸ் ஐ வியூ. முதல் பிரகாரம், இரண்டாம் பிரகாரம்னு எல்லாமே இருந்திருக்கு. தற்பொழுது வெறும் கோயில் மட்டும்தான் இருக்குது. இப்போ இந்த கோயில் இந்திய தொல்லியல் துறையோட கட்டுப்பாட்டு கீழே இருக்குது. சரி, இந்த கோயிலை பற்றி குயிக்காக ஒரு ஹிஸ்ட்ரி பார்த்துடலாம். கங்கை வரைக்கும் சென்று வெற்றி பெற்றதன் நினைவாக Rajendra Chozhan கங்கை நீரை கொண்டு வந்து இங்கு புனிதமான கோவிலை கட்டி ஒரு தலைநகரையும் உருவாக்கியிருக்கிறார். Gangaikonda Cholapuram சோழ பேரரசோட தலைநகராக சுமார் 250 ஆண்டுகள் இருந்திருக்கு. சோழர்களுடைய கேபிட்டலாக சுமார் 250 ஆண்டுகள் விளங்கிய ஒரு நகரம் இன்று அதனுடைய சுவடுகளே தெரியாம மண்ணோட மண்ணா அழிக்கப்பட்டிருக்கு. ஆனால் 1000 ஆண்டுகளை கடந்தும் கோவில் மட்டும் மிக பிரம்மாண்டமாக ராஜ கம்பீரத்துடன் பரந்து விரிந்து தமிழர்களுடைய பெருமையை உலகுக்கு பறைசாற்றும் விதமாக நின்று கொண்டிருக்கிறது. தந்தைக்கேற்ற மகனாக தந்தை ராஜராஜ சோழனின் சாம்ராஜ்யத்தை மேலும் விரிவுபடுத்தி கங்கை வரை படையெடுத்து கங்கை கொண்ட சோழன் என்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளான மலேசியா மற்றும் இலங்கை, கலிங்கம், வேங்கை, மாலத்தீவுகள் மீதும் அவர் ஆதிக்கம் செலுத்தினார். அப்படின்னா அவரோட ஆட்சி காலம் எவ்வளவு பரந்து விரிந்து இருக்கும் அப்படிங்கிறத நினைக்கும் போதே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. கங்கை நதியிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீரை கொண்டு கோயில் குடமுழுக்கு விழா செய்யப்பட்டது. இப்போ நம்ம பார்க்குற இந்த சிற்பம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் Rajendra Chozhan முடிசூட்டிய போது வெற்றியின் சின்னமாக சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியிடமிருந்து அருள் பெறும் நிகழ்ச்சி. இதை தத்ரூபமாக சிற்பமாக செதுக்கி இன்றும் கோவிலில் நம்மால் இதை காண முடியும்.
தஞ்சை பெரிய கோயில் ராஜராஜ சோழனால் 1010இலும், Gangaikonda Cholapuram peruvudaiyar கோயில் கிபி 1035 ராஜேந்திர சோழனாலும் கட்டப்பட்டது. கருவறைக்குள் சூரிய ஒளியை எதிரொலிக்கும் வகையில் கருவறையை நோக்கியவாறு நந்தி 660 அடி உயரத்தில் அமைக்கப்பட்டிருக்கிறது. கருவறை எப்பொழுதும் குளிர்ச்சியாக இருக்கும் வகையில் சந்திரகாந்த கல்லும் பதிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது நாம் பார்க்கும் இந்த இரண்டடுக்கு பிரகாரம் கோயிலை சுற்றியுமே இருக்கக்கூடும் அப்படிங்கிறது தெரியுது. ஆனால் அது முற்றிலும் சிதிலமடைஞ்சு ஒரு பகுதி மட்டும்தான் எஞ்சி இருக்கிறது. ஓகே, மனசுக்கு பாரமான இந்த ஹிஸ்ட்ரியை தூக்கி ஓரமாக வச்சுட்டு நீங்கள் இன்ஸ்டா ஃபோட்டோ பிரியரா, விதவிதமாக ஃபோட்டோ எடுத்து போஸ்ட் பண்ணுவீங்களா, ரீல்ஸ் எடுக்கிறதுல உங்களுக்கு ரொம்ப விருப்பமா அப்படின்னா இந்த கோயில் உங்களுக்கான இடம். நீங்கள் இந்த கோயில் பிரகாரத்தில் இஷ்டத்துக்கு வளைச்சி வளைச்சி ஷூட் பண்ணலாம். அவ்வளோ பிளேசஸ் இருக்குது. நீங்கள் மார்னிங்கே போயிட்டீங்கன்னா சன்லைட்லேயும் எடுக்கலாம், ஈவினிங் சன்செட் ஆகும்போது வெயிட் பண்ணி இருந்தும் எடுத்துகிட்டு வரலாம். உங்களுக்கு ஒரு சூப்பரான அனுபவமாக இருக்கும். ரோட்ஸ் இப்போ செமையாக போட்டிருக்காங்க. நீங்கள் காரில் ரோட் ட்ரிப் மாதிரி போகணும் அப்படின்னு பிளான் பண்ணிங்கன்னா இது ஒரு ஐடியல் ஸ்பாட்டு. ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட போகலாம். இல்லை கனெக்டிவிட்டி அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டோட மேஜர் சிட்டிஸ் எல்லாத்துக்கும் connectivity, bus and train connectivity இருக்குது. டைம் கிடைக்கும் போது கண்டிப்பாக போய் பெருவுடையாரோட ஆசீர்வாதத்தை பெற்று வரோம். Thank you so much for your valuable time. Keep supporting me. I'll see you in the next video. Until then, Suresh is signing off. Take care and bye bye.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.